வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டுமல்லி மற்றும் நடப்பட்ட குண்டுமல்லி இப்போ ரீசெண்டாக, பிறகு முருங்கை குண்டுமல்லியோட விலை 3.5 ஏக்கர் பரப்பளவில் ஒரு குண்டுமல்லி வச்சு நம்ம விவசாயம் பண்ணுறோம். 20,000 செடிகள். இது வந்து பார்த்திங்கன்னா இதனோட முழு தொகுப்பு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சும் ஒரு ரிஸ்க்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். அந்த ரிஸ்க்கு வந்து உண்மையிலே ரிஸ்க்காக இல்லை அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஃபியூச்சர் பிளானா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் தொகுப்பு பாருங்கள். நம்ம வீடியோவில் நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக அண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய குறிக்கோள் குண்டுமல்லி வந்து ஏன் நம்ம ப்ரொமோட்டிங் பண்ணுறோம், ஏன் குண்டுமல்லி பற்றி ஒரு தொகுப்பு வந்து நம்ம அடிக்கடி இந்த வீடியோவில் போடுறோம் அப்படின்ற காரணம் கேட்டிங்கன்னா, நிறையா பேரோட தேடல் வந்து பார்த்திங்கன்னா குண்டுமல்லி பற்றி இருக்குது. குண்டுமல்லி பற்றி வந்து முழுசாக வந்து யாருமே இது வரைக்கும் வெளியில் பெருசாலாம் எங்கேயுமே வீடியோவும் இல்லை, அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் யாரும் வந்து பெருசாக பண்ணலை. ஏன்னா குண்டுமல்லி வந்து நான் என்கொயரி பண்ணும்போது எப்படி சொன்னாங்க அப்படின்னா, 30 சென்ட்டில் போட்டால் கூட உங்களால் பறிக்க முடியாது, 30 சென்ட்டில் போட்ட மல்லிகைப்பூ செடி வந்து உங்களால் வந்து 10 பேர் வச்சு கூட மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கதை விட்டாங்க. இது வந்து கதைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிஜமாகவே குண்டுமல்லி விவசாயி யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற அந்த விஷயத்துக்கு உடன்படுவாங்க. நம்ம ஒரு குண்டுமல்லி செடி வந்து நட்டதுலேருந்து நமக்கு ஒரு 4 அடி 4 அடி இடைவெளி வச்சு நட்டோம், ஒரு 1க்கு 1 குழி எடுத்தோம், நம்ம வந்து குண்டுமல்லி நட்டோம். ஒரு 5வது நாளில் என்பிகே வந்து ட்ரின்ச்சிங் பண்ணோம். 10வது நாளில் வந்து பார்த்திங்கன்னா வேம் ட்ரின்ச்சிங் பண்ணோம். 15 20வது நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிட் வந்து ட்ரின்ச்சிங் பண்ணுறோம். அதன் பிறகு ஒரு மாதம் ஆன பிறகு நம்ம மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் புழுக்களுக்கு. தைமத்தெசிமாக இருக்கலாம், கிரேசியாவாக இருக்கலாம், இல்லை ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெலிபெட் கம்பெனி அது இருக்கலாம், இல்லை லார்வா டாட்டா கம்பெனியோடது இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது பூச்சி மருந்துக்கு உண்டான மருந்துகள். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா 20 20 0 13. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ், நைட்ரஜன், பொட்டாஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பஸ் இருக்குது, அதுவும் சிறப்பான ஒரு உரம். இதெல்லாம் நம்ம அடி உரமாக போடுறோம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூக்கிற சமயத்தில் வந்து ஜிப்ராலிக் போரான் பூக்கிற சமயத்திலும் போடலாம், அல்லது செடி நல்லா சீக்கிரம் க்ரோ ஆகணும் அப்படின்னும் போது ஜிப்ராலிக் போரான் ரெண்டுமே சேர்த்து பூச்சி மருந்தோடு சேர்த்து அடிக்கலாம். அடுத்த தடவை அடிக்கும் போது என்பிகமும் சேர்த்து அடிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் அடித்து பாருங்கள், உங்கள் செடி வந்து எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குன்றது நீங்களே வந்து கண் கூட பார்க்கலாம். இதுதான் வந்து நம்ம மல்லி செடிக்கு நம்ம போடுற உரங்கள். இது ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணோம். வீக்லி ஒன்ஸ் என்ன பண்ணலாம், அடுத்த வீக் என்ன பண்ணலாம், அடுத்த வீக் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி நம்ம மருந்து கொடுத்து நம்ம வந்து வளர்க்குறோம். வளர்த்து ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த ப்ரொடக்ஷன் தயாராகுது. இது எப்போ நடவு பண்ணுற பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் முடிஞ்சதுக்கப்புறமா ஜூலைலேருந்து ஆரம்பிக்கலாம். மழை சீசன் அப்போ அது சீக்கிரமாக அந்த செடி வந்து வளர்ந்துடும். ஜூலைலேருந்து ஆரம்பித்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஜனவரி எண்டு வரைக்கும் 6 மாதம் ஆகும். ஏன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அல்லது டிசம்பர், ஜனவரி இந்த 2 மாதம் வந்து சுத்தமாக மல்லியில் ப்ரொடக்ஷன் வராது. Because பனிக்காலத்துக்கு வந்து மல்லி வந்து சிறப்பாக வராதுங்க. பனிக்காலத்தில் மல்லி வராது. ஓகே, அப்போ நம்ம நடப்போகிற அந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 6 மாதம் முடியும் போதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி மாதம் வந்துடும். 6 மாதம் வரைக்கும் நம்மளோட பணி என்னவாக இருக்கும்? களை எடுக்கணும், மல்லி செடியை வந்து முறையாக பராமரிக்கணும், மல்லி செடிக்கு உரம் மாதம் ஒரு முறை உரம் கொடுக்கணும். பூக்காத சமயத்தில் நம்ம வந்து ஒரு 15 நாளைக்கு இல்லை ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை அடி உரம் கொடுக்கலாம். அடி உரம்ன்ற ஸ்ப்ரே கொடுக்கலாம். ஏன்னா நம்ம செடியில் வந்து புழு தாக்கத்தில் இருக்குதுன்னா அடிக்கலாம். புழு தாக்கத்தில் வராமல் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக நம்ம வாரத்துக்கு ஒரு முறை நம்ம மருந்து அடிக்கணும். அப்போ தான் அந்த வராமல் இருந்தால் தான் நம்ம ரொம்ப சிறப்பு. வந்ததுன்னா அது மறுபடியும் கஷ்டப்பட்டு தான் நம்ம அதை சரி பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வரும். அதில் மேஜராக வர பிரச்சனை என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் மஞ்சளாக போயிடும், இலை வந்து சுருட்டல் ஆகிடும், செடி வந்து சீக்கிரமாக ஒரு பெரிய லெவலில் பிரான்ச்சஸ் வந்து அடிக்காது. நமக்கு வந்து செடி வந்து சீக்கிரமாக வளரணும் இல்லைங்களா? இது வந்து புதுசாக நட்ட செடிகள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம 2-3 நாளுக்கு நம்ம வந்து ஒரு 2-3 நாள் சண்டே அன்றைக்கி நம்ம செடிகளை நட்டோம். இதை 8400 செடி. நம்ம இதை பற்றின ஒரு ஃபுல் தொகுப்பாக நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவோட நம்ம சேனலில் போய் பாருங்கள். Nida farm India இந்த சேனலில் வந்து நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து நான் 5வது நாள் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் இதில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ ஒரு 1.5 ஏக்கர் இருக்குது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு 500 லிட்டர் தண்ணியில் கலந்து நான் வந்து இப்போ ட்ரின்ச்சிங் செடிக்கு பக்கத்தில் ஊற்ற போகிறேன் 5வது நாளில். 10வது நாளில் என்பிகே ட்ரின்ச்சிங் ஊற்ற போகிறேன். 15-20 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிடும் வேம் ரெண்டுமே போட்டு நான் வந்து இப்போ அதில் அடி உரம்ன்றதை விட ட்ரின்ச்சிங், ஏன்னா அடி உரம் வந்து செடி எடுத்துக்காது இளம் செடின்றதுனால நம்ம தண்ணியில் நல்லா கலந்து அந்த தண்ணியை கொண்டு போய் நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்ற போகிறோம். இதுதான் நம்ம பண்ணுற ஒரு பராமரிப்பு. அதுக்கு அடுத்த பராமரிப்பு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன். உரம் என்ன பண்ணணும், மேலே ஸ்ப்ரே என்ன பண்ணணுங்கிறது நான் சொன்னேன். இப்போ இந்த 4 அடிக்கு 4 அடி இடைவெளி நம்ம விட்டதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து செடியோட செடியை நம்ம ஒன்றா சேர்ந்துடும். ஒரு 6 மாதமோ இல்லை 8-9 மாதத்துல அந்த மாதிரி செடி ஒன்றோட ஒன்றா சேர்ந்துடும். இடைவெளி இன்னும் கொஞ்சம் நல்லா வச்சு தான் விடலாம் நம்ம. பட் செடியோட எண்ணிக்கை வந்து நம்ம குறையும். அந்த செடியோட எண்ணிக்கை குறையும் போது நம்ம ஈல்டு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு எடுக்கவும் முடியாது. அந்த ஒரு காரணம் தான் 6க்கு 4க்கு 4ங்கிறது வந்து சரியான ஒரு இடைவெளி தான். இதுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா சிறப்பான முறையில் தண்ணி வேணும். வாரத்தில் 2 தண்ணியாவது நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து கட்டியே ஆக வேண்டும். தண்ணி இல்லைன்னா செடி வதங்கிடும், வாடிடும். செடி இப்போ நம்ம எதிர்பார்க்குற ஈல்டு நம்ம செடிக்கு வந்து நம்மளால் எடுக்க முடியாதுங்க. அல்டிமேட் நம்மளோட டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ப்ரொடக்ஷன் வரணும்.
நல்லா சிறப்பான தண்ணி வேணும். அது ஏன் தண்ணி நான் இம்பார்ட்டன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா, தண்ணி நம்ம சரியாக கட்டலைனாங்க செடியோட குரோத் வந்து அப்படியே நம்ம நின்றுடுங்க. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி குரோத் ஆகாது. நம்ம செடியை வந்து எந்த அளவுக்கு நம்ம வளர்த்துடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம இதில் ஈல்டு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பூர்ணிமா சாமந்தி நீங்கள் அதெல்லாம் நட்டு பாருங்கள். 25 நாள் தான் அதிகபட்சமாக அவங்க வந்து விவசாயம் வந்து டாஸ்க். இது பெரிய நல்ல தெளிவான விவசாயம் என்ன பண்ணுவாங்க, வித்தின் 25 டேஸ்க்குள்ளே அந்த மரத்தை வந்து ஆலமரம் மாதிரி வளர்த்துருவாங்க. அவ்வளோ பெருசாக, அவ்வளோ அகலமாக, அவ்வளோ கிளைகள் வச்ச மாதிரி வளர்த்துருவாங்க. 40 நாள் பூ பூக்கும். 40வது நாளில். அதுக்கு தொடர்ந்து அப்புறம் 4 மாதம் பூ பூக்கும். நமக்கு இந்த டெக்னிக்கெல்லாம் தெரிஞ்சாதாங்க. நம்ம தெரியாமல் வந்து இந்த டெக்னிக் தெரியாமல் நம்மளால் ஒன்றும் விவசாயம் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா அதை சொல்லியும் தர மாட்டாங்க யாரும். விஷயம் தெரிஞ்சவங்க நம்மளை பற்றி அதை கண்டுக்க மாட்டாங்க, கேட்டால் கூட சொல்லி தர மாட்டாங்க. சரி, பேக் டு நம்ம வீடியோக்குள்ளே வந்துடலாம். இப்போ இந்த முருங்கை நம்ம அறுவடை பண்ணுறோம். இந்த முருங்கை இன்றைக்கி விலை எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று 50 ரூபா இருந்ததுங்க ஒரு கிலோ. இன்றைக்கி ஒரு கிலோ முருங்கை வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா. இன்றைக்கி கொண்டு போயிட்டு ஒரு மளிகை கடையில் தான் போட்டோம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது. காலையில் பூ பறிக்கணும், அப்புறம் தண்ணி 3.5 ஏக்கர் தண்ணி விடணும். அது வந்து போக பார்த்திங்கன்னா நம்ம நிறையா நிலம் இருக்குது. அந்த நிலத்துல வந்து தென்னை, அதுக்கப்புறம் தேக்கு, செம்மரம், சந்தன மரம், இந்த மாதிரி நிறையா பயிர் வச்சுருக்கின்றதுனால அது எல்லாத்துக்குமே தண்ணி எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் தாங்க. மேனுவலாக நம்ம எதுவும் பண்ணுறதில்ல, பூச்செடி தவிர மற்றது எல்லாமே வந்து நம்ம ட்ரிப் இரிகேஷன் தான். இதில் மல்லியில் வந்து 1 ஏக்கர் வந்து நம்ம வந்து ட்ரிப்பு தான் போட்டிருக்கோம். பட் நம்ம வந்து தண்ணி பாய்க்கும்போது மேனுவலாக தான் பாய்க்கிறோம். ஃபுல் ஹைட்ரேஷனாக தான் தண்ணி விடுறோம் நம்ம இதில். ஸோ நம்ம இந்த மாதிரி முருங்கையில் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பண்ணுறோம். இன்றைக்கி கடையில் கேட்டிருந்தாங்க, ஆர்டர் வந்தது. அந்த ஆர்டருக்காக அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னை வந்து ஒரு 500 தென்னை நட போகிறோன்றதை நம்ம வீடியோவில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. இப்போ நம்ம அந்த தென்னை வந்து நம்ம ஏன் அது அந்த பிளான் வந்து நான் கைவிட்டேன் அப்படின்னா, அவங்க தென்னை வந்து எந்த காயை வச்சு அவங்க பதிவு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியலைங்க. அந்த மரம் நம்ம கொண்டு வந்து 5 வருஷம் நம்ம வந்து பாடுபட்டு வளர்த்து அந்த மரம் வந்து ஒரு 10 100 காய்க்கு மேலே நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னும் போது நம்ம பட்ட அந்த உழைப்பு எல்லாமே வந்து வீணாக போயிடுங்க. இப்போ என்கிட்ட இருக்கிற தென்னை மரத்தில் வந்து ஏற்கனவே காய்க்கிற தென்னை மரங்களை பற்றி நான் பேசுகிறேன். இந்த தென்னை மரங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய தென்னை மரங்கள் வந்து 300லேருந்து 325 காய் நமக்கு வருஷத்துக்கு கொடுக்குதுங்க. இது வந்து நம்ம மரம் வந்து மேலே அண்ணாந்து பார்த்தோம்னா ஒரு கொலைக்கு 10-15 காய் இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 கொலை இருக்கும். ஸோ இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு மரம். நானே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு பெருமைப்படுற ஒரு மரங்கள் அது. இது நாங்கள் லேண்டு வாங்கும்போது எனக்கு வந்து இந்த மரத்தோடு எனக்கு லேண்டு கிடச்சிதுங்க. அந்த ஒரு காரணத்தில் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 500லேருந்து ஒரு 600 தென்னங்காய் நம்மக்கிட்ட இருந்தது ஏற்கனவே. எல்லாமே நெத்திக்காய் தாங்க கொண்டு வந்து நம்ம ஃபார்ம் ஹவுஸில் போட்டு சேர்த்து வச்சிருந்த காய்கள். அதுக்கான ஒரு முன்னேற்பாடு தான் இப்போ இது நடந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா காக்கடான் ஒரு 30 சென்ட் இடம் இது. அந்த காக்கடானுக்கு நடுவில் நம்ம இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இப்போ இந்த பதியம் போடுறோம். இது ஏன் நம்ம வந்து இப்படி இந்த இடத்துல பதியம் போடுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கான காரணம் தண்ணி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இதுக்கு தனியாக எதுக்குமே பாய்க்கணும் இல்லை, தண்ணி இதுக்காக மெனக்கெடுத்து வேறு எதனா மெயின்டைன் பண்ணணும் தேவைப்படாது நமக்கு. அதே மாதிரி உரங்கள் நம்ம இடும்போது காக்கடானுக்கும் மல்லிக்கும் நம்ம போடுற அதே உரங்கள் தான். அதனால் இந்த உரம் போடும்போது சேர்த்து இந்த தென்னை மரத்துக்கும் அதுவாக தானாக எடுத்துக்கும். ஒரு 6லேருந்து ஒரு 8 மாதத்துக்குள்ளே நமக்கு இந்த மரம் இந்த இது வந்து நம்ம வளர்த்துறணும். நாற்று, தென்னையோட நாற்று வந்து நம்ம வளர்த்துறணும். வளர்த்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட இப்போ வந்து அக்டோபர் மாதம் ஸ்டார்டிங்கில் நம்ம நடுறோம் அப்படின்னா நமக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேல வந்து நம்ம இது வந்து நம்ம பிடுங்கி நடுற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அப்போ அந்த ஏப்ரல் மே வந்து சிறப்பான ஒரு மாதம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தென்னையை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு அதிகமாக மழை நம்ம இருக்கக்கூடாது தென்னை நடவு பண்ணும்போது. அதேமாதிரி தென்னை நம்ம நடவு பண்ணும்போது இந்த மேலே இருக்கிற அந்த முகப்பு வந்து நம்ம ஓப்பனாக தான் இருக்கணும். அதில் மண்ணை போட்டுறக்கூடாது. மண்ணை போட்டோம்னா செடி வந்து நமக்கு வளராது. இப்போ நம்ம பதியம் பண்ணி பிடுங்கி கொண்டு போய் நடும்போது அந்த முகப்பு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். அளவுக்கு அதிகமாக மழையும் இருக்கக்கூடாது. அதாவது சுத்தமாக மழையே இருக்கக்கூடாதுன்னு வச்சிங்களேன் ஒரு 2-3 மாதத்துக்கு. அதாவது இந்த தென்னை கொண்டு போய் நடுற இடத்துல நமக்கு வேர் பிடிச்சிடணும். பிடிக்கிற வரைக்கும் நமக்கு மழை இருக்கக்கூடாது. மழை வந்ததுன்னா அந்த தென்னை அழுகிடும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பள்ளம் எடுத்து அந்த பள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா எறும்புக்கு நம்ம போடுற அந்த மருந்து இருக்குங்க. அந்த மருந்து கொண்டு வந்து நம்ம நல்லா தெளிச்சுட்டு பள்ளத்தில் அதன் பிறகு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செடி நடணும். அந்த தென்னையை வந்து நம்மக்கிட்ட இருக்கிற சில மெத்தடில் வளர்க்கும்போது 3 வருஷத்தில் இல்லை 3.5 வருஷத்தில் நம்ம ஈல்டு கொண்டு வந்துடலாங்க. இது எல்லாமே வந்து நான் இயற்கை தாங்க. அதாவது எதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற பொருளாக இருக்குது, முருங்கை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை, அப்புறம் கொய்யா மரம்ன்றது நம்ம சொந்த யூஸ்க்காக வச்சுருக்கோம். இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே மக்குன தொழு உரம், ஆடு மாடு இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு மக்குன தொழ உரத்தை நான் கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணிவிடுவேங்க. 10 டிராக்டர் இல்லை 50 டிராக்டர் கொண்டு வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவோம். வச்சு நம்ம தோட்டத்தில் இன்னும் நல்லா மக்கும். அது போக கோழி உரம், கோழி உரம் வந்து நமக்கு எங்கெல்லாம் எப்பெல்லாம் நமக்கு கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு நம்ம மாதம் ஒரு முறையோ இல்லை மாதம் 3 முறையோ நம்ம தென்னை மரத்துக்கும் முருங்கை மரத்துக்கும் நம்ம வந்து ஈல்டு அந்த ஃபீடிங் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ கொடுக்கும்போது தான் நம்ம எதிர்பார்க்குற அந்த ஈல்டு மரத்துக்கு வரும். இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகுன தொழு உரம் ஒரு மாதம் இல்லை 2 மாதம் போனதுக்கப்புறம் ஒரு 2-3 கைப்பிடி, ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி கூட நீங்கள் போடலாம். போட்டோம்னா அந்த செடி வந்து வேறு ஒரு தரத்தில் நமக்கு வந்து ரிசல்ட் காட்டும். நமக்கு நம்ம ஒரு மெத்தடு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதே மெத்தட் நம்ம கண்டினியூ பண்ணணும்னு தேவையில்லைங்க.
இயற்கை உரம் அப்படிங்கிறது வந்து காலம் காலமாக நம்ம முன்னோர்கள்லேருந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிற ஒரு விவசாய முறை தான். இப்போ அதில் வந்து மேனுவல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கூட. உரம்னா 2 மூட்டை வாங்கினோம், கொட்டணும், போனோம், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இதே உரமாக இருந்தால் அதை நம்ம நிலத்துக்குள்ளே மேனுவலாக கொண்டு போகணும். சின்ன இடமா இருந்தால் பரவாயில்ல, ஒரு நிறைய இடங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னும் போது மேனுவலாக நம்ம கொண்டு போகணும், அதை கொண்டு போய்ட்டு செடிக்கு பக்கத்தில் கொட்டணும். இது மாதிரி நிறையா வேலை இருக்குன்ற ஒரு காரணத்தினால இது சில விவசாயிகள் வந்து நம்ம பண்ணுறதில்ல. பட் ஆனால் நம்மளோட சின்ன ஒரு ரிக்வஸ்ட்டு தாங்க, யாரையும் வந்து நம்ம கட்டளையாக சொல்லலை. இயற்கை முறையில் நம்ம விவசாயம் பண்ணுறது ரொம்ப நல்லதாங்க இருக்கும். அதாவது குறிப்பாக உணவு நம்ம விவசாயம் உற்பத்தி பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணால் நல்லதுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இந்த காலச்சூழலில் ஏகப்பட்ட பேர் சொல்ல முடியாத வியாதிகள்லாம் நிறையா இப்போ பரவிட்டுருக்கு. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நம்ம வந்து சமூக அக்கறையோடு நம்ம பண்ணணும்னா சிறப்பாக இருக்கும் என்றது என்னோடய தாழ்மையான ஒரு வேண்டுகோளுங்க. யாரையும் புண்படுத்தணுமோ இல்லை யாரையும் காயப்படுத்தணுன்றது என்னோடய நோக்கம் இல்லைங்க. இது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். சரி, நம்ம மல்லி செடிக்குள்ளே வந்துடுவோங்க. நம்ம இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுங்கள். நான் ட்ரின்ச்சிங் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ட்ரின்ச்சிங் மெத்தடு கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம செடியை சுற்றி ஊற்றணும். அந்த குறிப்பாக நம்ம எங்கே நட்டோமோ அதை சுற்றி ஊற்றி விடணும். அப்போ தான் அந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண், முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மண் வந்து லேசாக்கும். நம்ம இப்போ நான் சொன்ன அந்த ஹியூமிக் ஆசிடாக இருந்தாலும் சரி, NPK 19 19 19 அதுவாக இருந்தாலும் சரி, வேர்க்கடலை புண்ணாக்கு இல்லை வேம், இது எல்லாம் அதனுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மண்ணை வந்து பொலப்பொழப்பு தன்மையை மாற்றி அங்கே இருக்கிற இறுகத்தன்மையை வந்து நீக்கிட்டு அந்த தன்மையிலிருந்து நம்ம மல்லி செடி வந்து வேர் வந்து சீக்கிரமாக பிடிச்சு நம்ம வந்து மரத்தை வந்து சீக்கிரமாக க்ரோ பண்ணி கொடுக்கும். அப்போ நம்ம அந்த மாதிரி க்ரோத் பண்ணி கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம செடி வந்து இழப்பு ஏற்படாது. ஒன்று, 6 மாதத்தில் நம்ம ஈல்டு வந்துடணும். அந்த ஈல்டு வந்ததுக்கப்புறம் அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கணும். நாலா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி வந்து நிறையா பிரான்ச் எடுக்கணும். பிரான்ச் எடுத்து மல்லிகைப்பூ வந்து நம்ம வந்து நல்லா ஒரு ஈல்டு எடுத்து அதை நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் நம்ம வந்து ஃபினான்ஷியல் கமர்ஷியலாக நம்ம வந்து சக்ஸஸ் அடையணும். இந்த சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம டே டு டே வந்து நமக்கு விவசாயத்தில் லாபம் வரணுங்க. ஏன்னா இன்றைக்கி விற்கிற எல்லா ஃபெர்டிலைசர் உரம் மேலே ஸ்ப்ரேயிங் பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று விலை ஏறிக்கிட்டு தாங்க இருக்குது, எதுவுமே குறைஞ்ச பாடு இல்லை. அதே மாதிரி மல்லி மட்டும்தாங்க இன்றைக்கி இருக்கிற பூக்களோட ராணின்னு சொல்கிறாங்க எல்லாமே. அது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு ரேட்டில் இருக்குது அப்படின்னா அது மல்லி மட்டும்தாங்க. 250லேருந்து நம்ம கீழே குறையிறதே கிடையாது. ஒரு கிலோ 250லேருந்து நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம மல்லி அதிகபட்சம் போன வருஷம் விற்றது வந்து 1200 300 வரைக்கும் நம்ம விற்றுருக்கோங்க. ஒரு கிலோ மல்லியை நாங்கள் விற்றுருக்கோம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதிரி காலகட்டங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வரும். 1 கிலோ, 2 கிலோ, 5 கிலோ, 10 கிலோன்ற அளவுக்கு வரும். அது டிபெண்ட்ஸ் தாங்க எல்லாமே. பனி எந்த அளவுக்கு நம்ம அந்த கை கொடுக்குது, பனி எந்த அளவுக்கு இருக்குது, அதை பொறுத்து தான் அந்த மல்லி நம்மளுக்கு எத்தனை கிலோ வருங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். தொடர்ந்து நான்லாம் ஒரு மாதம் போன வருஷம் இந்த மாதிரி பனி காலத்துலலாம் தொடர்ந்து 700லேருந்து 800 வரைக்கும் குறையாமல் நாங்கள் போட்டோம் 1 கிலோ மல்லியை. அப்போது நமக்கு ஏதாவது ஒரு மாதமோ 2 மாதமோ 3 மாதமோ நமக்கு மல்லி வந்து கை கொடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 3.5 ஏக்கர் நம்ம போட்டிருக்கிறோம், காக்கடானோட சேர்த்து நம்ம போட்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 டன் பொருள் வந்து நமக்கு பர் மந்த்து கிடைக்கணும். நமக்கு இப்போது எவ்வளோ கிடைச்சிருக்கு என்னன்றது நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேங்க. நம்ம எவ்வளோ அறுவடை பண்ணிகிட்ருக்கோம், எவ்வளோ அறுவடை நம்ம எதிர்பார்க்குறோன்றதை எல்லாமே நம்ம அப் டு டேட்டாக நான் உங்க நம்ம சேனலை சொல்லிகிட்டே இருப்பேங்க. நீங்கள் நம்ம சேனலை கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருங்க. சரி, இப்போ நம்ம 1.5 டன் பொருள் வந்து வருது மாதத்துக்கு அப்படின்னா 300 ரூபா ஒரு கிலோ நமக்கு போகுது அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 4.5 லட்சம் வந்து நமக்கு பர் மந்த்தாக நமக்கு வருமானமாக கிடைக்கும். இது வந்து நம்ம வந்து ஒன் ஷாட்டில் கிடச்சிடாது. இது மல்லியோட அம்சம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் பூக்கும், மறுபடியும் ஒரு 1 வீக் இல்லை ஒரு 10 நாள் வந்து பூ வந்து ட்ராப் ஆகும், குறையும். அடுத்த ஒரு 10 நாள் வந்து பார்த்திங்கன்னா அரும்பு கட்டும். அரும்புன்னா துளிர் எடுத்து அரும்பு கட்டும். அப்போல்லாம் ப்ரொடக்ஷன் சுத்தமாக இருக்காது, 0. 1 கிலோ கூட மல்லி வராது. அது 1 ஏக்கராக இருந்தாலும் சரி தான். 10 நாளைக்கு சுத்தமாக மல்லியே வராது. அடுத்த ஒரு 10 நாள் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து நல்லா பீக்கில் போகும். ஒரு 5 கிலோ ஆரம்பித்தா அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 25 கிலோ, 20 கிலோ, 18 கிலோ, 30 கிலோ அப்படின்னு போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு 10 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே 30 கிலோ மல்லி வந்தால் கூட சரி, அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ 20 கிலோ ஆகிடும். ட்ராப் ஆகும்போது டக்குன்னு பீக் ஆகும், டக்குன்னு ட்ராப் ஆகும். அப்படியே ஒரு 20 கிலோ 25 கிலோ அப்படி வந்து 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 15 கிலோ 10 கிலோ 8 கிலோ 7 கிலோ 1 கிலோ வந்து நிற்கும். 1 கிலோ வந்து நின்னதுக்கப்புறம் நம்மளே தெரிஞ்சுக்க வேண்டியது இனிமேல் மல்லி வராதுன்னு. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம மறுபடியும் பூஸ்ட் பண்ணாத, அது வாரத்தில் ஒரு முறை நம்ம மேலே மருந்து அடிக்கிறோம். ஈவன் நம்ம 20 நாளுக்கு ஒரு முறை நம்ம அடி உரம் கூட கொடுக்குறோம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உரத்தை போட்டு பூஸ்ட் பண்ணுறோம். அப்போ பூஸ்ட் பண்ணி மறுபடியும் பிக்கப் ஆகிறதுக்கு 10 நாள் ஆகிடும். அப்போது நம்ம வந்து 30 சென்ட் நம்ம போட்டோம்னா கற்பனை பண்ணி பாருங்கள், 10 நாள் தான் பீக் ப்ரொடக்ஷனு, 10 நாள் சுத்தமாக ஜீரோ ப்ரொடக்ஷனு, அடுத்து 10 நாள் வந்து ட்ராப் ப்ரொடக்ஷனு. இந்த ட்ராப் ப்ரொடக்ஷனில் எவ்வளோங்க வந்துடும் நமக்கு? ரொம்பலாம் வராது. ஸோ அதனால தான் நம்ம வந்து 3 பேட்சாக நம்ம பிரிச்சிருக்கோம். 1 ஏக்கர் 1.25 ஏக்கர் வந்து ஒரு பேட்ச்சு, 30 சென்ட்டு ஒரு பேட்ச்சு, 1 ஏக்கர் 60 சென்ட் 70 சென்ட் வந்து ஒரு பேட்ச், 3 பேட்ச்சு. 10 நாள் ப்ரொடக்ஷன் வந்தால் பரவாயில்லைங்க. இதில் 10 நாள், அதில் 10 நாள், அதில் 10 நாள். ஸோ நம்மளோட டாஸ்க் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 40 கிலோன்றது டாஸ்க்கு. நமக்கு வந்து 1.25 டன் இல்லை 1.5 டன் நம்ம வந்து மல்லி எடுத்துடணும். இதுதான் டாஸ்க்கு. இது டாஸ்க் வந்து நம்மளால் ஃபில் பண்ண முடியுமா இல்லை ரிஸ்க்கா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் ரிஸ்க்கு கிடையாதுங்க. தாராளமாக 100க்கு 200% பாசிபிள், பாசிபிள், பாசிபிள்.
யாராவது இல்லைன்னு சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க. டெஃபினட்டாக பாசிபிலிட்டி இருக்குது. நம்ம அதை பராமரிப்புற முறையை தான் நம்ம கொஞ்சம் நல்லா தெளிவாக பண்ணிக்கணும் செடிங்களை. அதே கூடவும் சேர்த்து உழைக்க நம்ம எந்த சூழ்நிலையும் நம்ம வந்து பின்வாங்கக்கூடாது. சில நேரங்கள் இழப்பு ஏற்படலாம், சில நேரங்கள் வராமல் போகலாம் பூ, இல்லை சில நேரங்கள் எதை தவிர்க்க முடியாமல் நம்மளால் விவசாயத்தில் ஒரு 2-3 நாள் பராமரிக்கும் போது ஒரு சின்ன ஒரு மனசோர்வு கூட வந்துடலாம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம வாழ்வாதாரம் இதுதான். இந்த வாழ்வாதாரத்தை விட்டால் நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிற மனசில் வச்சுக்கிட்டு நம்ம உழைச்சோம்னா நிச்சயமாக இதற்கான பலன் கை மேலே இருக்குது. இப்போ நீங்கள் எங்கள் ஃபார்மிங் 4 நாள் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து ஃபாரினில் இருக்கேன் ஃபேமிலியோட. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா, ஒரு அண்ணன் பையன் ஷாஜான், அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அவருக்கு ஷாஜானுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 நாள் இரவும் பகலும் பாராமல் அவர் வந்து தோட்டத்தில் இருந்திருக்கார் ஆளுங்களை வச்சுக்கிட்டு. அதாவது நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா, காலையில் வந்தான்னா டே ஃபுல்லாக அவங்க ஃபார்மிங்கில் வந்து ஆளுங்க இருப்பாங்க, வேலை செய்வாங்க. நைட்டில் ஃபுல்லாக அவர் வந்து தண்ணி வந்து தோட்டத்துக்கு பாய்ப்பார். அப்புறம் அடுத்த நாள் காலையில் மறுபடியும் வந்து ஒரு சிறிது நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு மீண்டும் அவர் வந்து அந்த ஆளுங்களை வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவங்கள வச்சு வேலை பார்ப்பார். கிட்டத்தட்ட 3லிருந்து 4 நாட்கள் வந்து இந்த தொடர்ச்சியாக இப்படி தான் உழைப்பு நமக்கு தேவைப்பட்டது. இது வந்து சாதாரணமாக நம்ம போட்டோம் லட்சங்களில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம விவசாயத்தில் சொல்லும்போது சிலருக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லைங்க, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு இருக்குது. இந்த உழைப்புக்கு பின்னாடி நம்ம வந்து நிறையா தியாகம் பண்ண வேண்டியது இருக்குது. தூக்கம் தியாகம் பண்ணணும், உழைப்பு, நேரம் காலம் பாராமல் நம்ம உழைக்கணும். இது எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக இருக்கும்போது நிச்சயமாக இதில் மிகப்பெரிய ஒரு அளவில் நமக்கு லாபம் இருக்குது. நம்ம மற்றவர்களுக்கு போய் நம்ம கை கட்டி வேலை செய்கிறதுக்கு பதிலாக நம்ம சொந்த உழைப்பில், நம்ம சொந்த நிலத்துல, சொந்த மண்ணில், சொந்த வீட்டில் நம்ம பண்ணுற அந்த உழைப்பு நமக்கு அதுக்கேற்ற ஊதியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இன்னும் மேன்மேலும் நல்லா குரோ ஆகணுங்க. Thank you so much. Please subscribe to my channel. Thanks a lot for your kind helping.